Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடலுக்கு இணையான ஒரு பாடல் தாங்க. அபிராமி அந்தாதி பாடலை நாம் பாட முடியாத தருணத்தில் இந்த ஒரு பாடலை நாம் பாடினால் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த பாடல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சகல செல்வங்களும் தரும் இமய கிரிராச தனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதான்யம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகைதரும் 16 பேரும் தந்தருளி நீ சுக ஆனந்த வாழ்வளிப்பாய் சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திருசூலி மங்கள விசாலி மகவுனான் நீதாய் அளிக்க ஒணாதோ மகிமை வளர்திரு கடவூரின் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. மேற்கண்ட பாடலில் மக்கள் விரும்பும் 16 வகை பேறுகளையும் பட்டியலிடுகின்றார் அபிராமி பட்டர். தமக்கென்று கேளாமல் சத்தியமாய் துதிப்போருக்கு 16 பேர்களையும் இந்த பூ உலகில் அளிக்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை தவிர அபிராமி அம்பிகையின் மீது 2 பதிகங்கள் பாடியுள்ளார். இரண்டாவது பதிகத்தின் நிறைவு பாடல்தான் இந்த பாடல். இந்த பாடல் தம்பதியர் ஒற்றுமைக்கு மிகச்சிறந்த பாடலாகவும் விளங்குகின்றது. கணவன் மனைவி இடையில் அன்பு அதிகரிக்க தினமும் நாம் இந்த பாடலை 11 முறை சொல்லி வழிபட நல்ல பலன் கிடைக்கும். வீட்டில் விளக்கேற்றி தம்பதியாகவோ அல்லது தனியாகவோ அமர்ந்து இந்த பாடலை நாம் பாடலாம். மேலும் சிவாலயத்துக்கு செல்லும் பொழுது அம்பிகையின் சன்னதியின் முன் நின்று இந்த பாடலை மனமுருகி பாடினால் அம்பிகையின் அருள் பார்வையானது நமக்கு கிடைக்கும். வருகின்ற ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய் என்று இந்த பாடலை வீட்டிலும் கோவிலிலும் பாடி அம்பிகையின் அருளை பெற்று வாழ்வோம். மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றோம்.